Agni kannanin mittai kuil, அத்தியாயம் 33. அன்றைய நாளுக்கு பிறகு குழலியை கொஞ்சமும் கண்டுகொள்ளவில்லை ருத்ரன். ஆனால் அவளுக்குத்தான் அங்கு தனிமையில் இருப்பது ஒவ்வொரு நொடியும் அச்சத்தை உண்டாக்கியது. அதுவும் தன் கண் முன்னால் வீட்டிலேயே ஒருவனை கொன்று போட்ட பிறகு அவள் மனநிலை எப்படி இருக்கும்? ருத்ரனை கொல்ல வீட்டிற்கே ஆள் தேடி வர துணியும் போது வெளியே போகும் இடத்தில் எல்லாம் எத்தனை பேர் அவனை கொன்று கூறு போட காத்திருக்கின்றனரோ என்ற அச்சத்திலேயே கண்ணீர் முட்டி இதயம் கனக்கிறது. ஒரு பக்கம் தாலி கட்டியவனுக்கு ஒன்றும் ஆகிவிடக் கூடாது என்று மனம் பதை பதித்தாலும் இதுவரை செய்த தவறுகளுக்கு தண்டனையும் அனுபவிக்க வேண்டும் என்று மற்றொரு மனம் அடித்து கூறுகிறது. ஆன பின்னும் அவனது தண்டனை காலங்களில் ருத்ரனை பிரிய நேரிடுமே என்ற கவலையே நெஞ்சை அடியோடு உலுக்கவும் செய்கிறது. என்ன விதமான தவிப்பு இது! புரியாமல் குழம்பி பரிதவித்து போனாள் குழலி. இப்படி தன் தவிப்பை எதையுமே புரிந்து கொள்ளாமல் தன்னையும் கண்டுகொள்ளாமல் எப்படி இவனால் எந்த கவலையும் இல்லாமல் இருக்க முடிகிறது? யோசித்து யோசித்து மண்டை வலியோடு குளிர்காய்ச்சல் வந்ததுதான் மிச்சம். மாலை பொழுது ஊசி தூறலாக தொடங்கிய மழை நேரம் செல்ல செல்ல பலத்த மழையாக பொழிய துவங்கிவிட மெத்தையின் விளிம்பில் கிடந்த போர்வையை கூட எக்கி எடுத்து போர்த்தி கொள்ள திராணியின்றி காய்ச்சலின் வீரியம் அதிகரித்து குளிரில் முணங்கிக் கொண்டு தேகம் குறுக்கி படுத்திருந்தாள் குழலி. ருத்ரன் வந்து போகும் நேரங்கள் கணக்கிட முடியாதவை. மாலை வெளுக்கத் தொடங்கிய மழை இரவாகியும் ஓய்வில்லாமல் அடித்து வீசியது. 10 மணி அளவில் வீட்டிற்கு வந்த ருத்ரனின் தேகம் பாதி மழையில் நனைந்த நிலையில் சட்டையில் படிந்திருந்த இரத்தக்கரை மழை நீரில் கசிந்திருப்பதால் வந்த வேகத்தில் குளியல் அறை புகுந்து கொண்டவன் மனதில் ஏதேதோ எண்ணங்கள் சூழ்ந்து அவன் அடுத்தடுத்து செய்ய வேண்டிய செயலை ஒவ்வொன்றாக நினைவூட்டியது. இதற்கு மேல் தாமதம் வேண்டாம், எல்லாத்தையும் சீக்கிரத்துல முடிச்சுட்டு கடைசி திட்டத்தை நினைச்ச மாதிரியே பக்காவா செயல்படுத்தணும். அதுக்கு முன்னாடி குயிலுக்கு ஒரு வழி பண்ணணும் மனதில் தீர்க்கமாக எண்ணிக்கொண்டான். இடையில் வெறும் கருப்பு வேஷ்டியை மட்டும் கட்டியதோடு தலையை துவட்டியபடியே வெளியே வரும் போதுதான் பாவையின் முனகல் சத்தம் செவியை எட்டியதும் கண்கள் சுருக்கி அவளைத்தான் பார்த்தான். என்னாச்சு குயிலு? நின்ற இடத்திலேயே குரல் கொடுத்தான். பதில் சொல்லும் நிலையிலா உள்ளாள்? அவன் முரட்டு குரலில் தேகம் தூக்கி வாரி போட்டு அச்சத்தில் மேலும் முனகியவளை நெருங்கி நெற்றியில் கை வைத்து பார்க்க அனலாய் கொதித்தது அவளது தேகமே. சரியான பயந்தாங்கொழி. அன்னைக்கு அப்படித்தான் ஒரு முத்தத்துக்கே பயந்து ஜுரத்துல படுத்தா. இன்னைக்கு ஒரு கொலைய பார்த்ததுக்கே ஜுரத்துல படுத்துட்டா. இவளை வச்சு இன்னும் குறநாளை எப்படி ஓட்டுறது? சலிப்பாக நினைத்த ருத்ரன் அவளை ஆழ்ந்து பார்த்து போர்வையை எடுத்து போர்த்தி விடுகையில் போர்வையோடு சேர்த்து அவனது கரத்தையும் இறுக்கமாக இழுத்து கழுத்தோடு அணைத்து கொண்டாள் குழலி. அவள் அப்படி செய்ததும் ருத்ரனின் விழிகள் விரிய கரத்தை எடுக்க முயன்றவனுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு குழலியின் துடிக்கும் சிறுமுகம் கிட்டத்தில் பார்த்ததும் என்ன தோன்றியதோ, மெல்ல அவளது அருகிலேயே அமர்ந்து கொண்டவன் கரத்தை அவளிடமே விட்டுவிட்டான். ஏன்னா எங்க இருக்கேள்? எங்க இருந்தாலும் சீக்கிரம் ஆத்துக்கு வந்துடுங்கோ. உங்களுக்கு ஏதாவது ஆயிட்டா நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா. கண்களை கூட திறக்க முடியாமல் தேக வெப்பம் அதிகரித்து குளிர் காய்ச்சலில் தேகம் நடுங்கிய அவளின் உதடுகள் துடித்த நிலையிலும் கணவனை எதிர்பார்த்து அவனுக்கு ஒன்றும் ஆகிவிடக் கூடாது என்று துடிக்கும் மனதுதான் உன்னதமான மனைவியின் பிரதிபலிப்போ? மனைவியின் பிதற்றல் தனக்கானது என்று தெரிந்தும் கூட மனதளவில் எண்ணி உவகை கொள்ள முடியாத சூழலில் பாவையின் மதிமுகத்தை வெறித்து பார்த்தான் உணர்வுகள் தொலைத்த விழிகளோடு. நேரம் கூட கூட தேகம் வெட்டி வெட்டி இழுக்க குளிரில் காய்ச்சல் அதிகமாகி பிதற்றல் மொழி கணவனின் அருகாமையை யாசிக்க செய்வதறியாது திகைத்த ருத்ரன் வேகமாக கரத்தை உருவியவனாய் கிச்சன் சென்று வெந்நீர் எடுத்து வந்தான். பருத்தி துணியில் வெந்நீரை நனைத்து நெற்றியில் பத்து போட்டவன் வீட்டில் எங்காவது மாத்திரை இருக்குமா என்று மூலை முடுக்கெல்லாம் தேடி பார்க்க இதுவரை மருந்து மாத்திரை உபயோகப்படுத்தாதவன் வீட்டில் எங்கனம் இருக்கும் என்று பின்னந்தலையில் தட்டி கொண்டவனாய் வெளியே பார்க்க மழை விடுவதாய் இல்லை. குழலியின் காய்ச்சலும் இறங்குவதாய் தெரியவில்லை. இன்று அதிகம் மழை என்பதால் அவன் கூட்டாளிகளை எல்லாம் அவரவர் வீட்டிற்கு போகச் சொல்லிவிட்டு ருத்ரன் மட்டுமே தனியாக வீட்டிற்கு வந்தான். யாருக்காவது ஒருத்தருக்கு அழைப்பு விடுத்தால் கூட மழையாவது புயலாவது அடுத்த நிமிடமே அவன் கண்முன் நிற்க விசுவாசிகள் நிறைய பேர் உண்டு. ஆனாலும் ஏனோ யாரையும் தன் மனைவிக்காக அழைக்க தோன்றவில்லை. நின்ற இடத்தில் இருந்தே பின்னங்கழுத்தை தடவியபடி குருவி குஞ்சாக போர்வைக்குள் நடுங்கிய மனைவியை திரும்பி பார்த்தான். மருத்துவமனைக்கு செல்வதுதான் சரி என்று மூளை சொன்னாலும் மனது கேளாமல் மனைவியின் அருகில் சென்று பூனையாக போர்வையில் புகுந்தவனை நொடி பொழுதில் இறுக்கி கட்டி கொண்டாள் மாமி. முதல் முறையாக தன் அவளின் அணைப்பில் மூச்சு முட்டியது ஆனவனுக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு அவளது நெருக்கத்தோடு முன்பஞ்சு குன்றுகள் அவனது வெற்று மார்பை குத்திட்டு பதம் பார்க்க கட்டு தேகம் சிலிர்த்து போனான். மனைவி பிடிக்கும், அதற்காக அவளை தன் ஆண்மைக்கு இரையாக்க வேண்டும் என்று இதுநாள் வரை அவன் நினைத்ததே இல்லை. அவளது மிரண்ட விழிகளை பார்க்க ஆசை கொண்டு அடிக்கடி உன்னை எடுத்துக்கொள்வேன் என்று வம்பாக சீண்டியதோடு சரி. தன்னவள்தான் என்ற போதும் தாலி கட்டும் முன்பும் சரி, தாலி கட்டிய பின்பும் சரி, பார்வைகள் சில நேரம் தன்னவள் என்ற உரிமையோடு எல்லை மீறுமே தவிர்த்து புத்தி என்றும் எல்லை மீறியது இல்லை. வெறும் முத்தமும் அவளது மடிதரும் சுகமும் போதும் என்று நினைப்பவனையும் மீறி சில நேரங்களில் தன் மனைவிதானே என்ற எண்ணத்தோடு எசக்கு பிசகாக பார்வை செல்லும் போதெல்லாம் தன்னை கடினப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டு அவளை விலகிச் செல்லக்கூட முயன்றிருக்கிறான். ஆனாலும் அந்த மென் வயிற்றில் தலை வைத்து உருளும் சுகம் கேட்டு அடம்பிடித்து வம்படியாக பெண் வயிற்றினில் நாவினை சுழற்றி பள்ளத்தாக்கை தூர்வாரி விரல்களால் மத்தளம் வாசித்தபடியே உறங்கினால்தான் கண் சொக்கி திருப்தி அளிக்கும். மனைவியானவளை மேல் கீழ் ஆராய்ச்சி அடி ஆழம் வரை சென்று விளையாடி பார்க்க வேண்டும் என்ற ஆணுக்கே உரிய ஆசைகள் ஏராளம் உண்டு. ஆனால் அந்த ஆராய்ச்சிக்குத்தான் உகந்தவன் இல்லை என்றுதானே இனி முத்தமும் வேண்டாம் மடிசுகமும் வேண்டாம் என்ற உறுதியோடு இத்தனை நாளும் அவரிடம் தடுமாறும் மனதை அடக்கி கொண்டு ஓடி ஒதுங்கி ஒளிந்திருந்தது. இன்று அவன் உறுதிகளை எல்லாம் சோதிக்கும் வகையில் தேக நடுக்கத்தில் தானாக பாவையின் பலவீனமான கரங்கள் ஆனவன் மார்பையும் கழுத்தையும் ஒரு சேர தடவி ஒருவித அவஸ்தையை உண்டாக்கியதும் நெஞ்சு கூடு தவித்து போனான். குயிலே, என்னடி செய்த உடம்புக்கு? அவள் முகத்தில் தழுவிய கலைந்த தலைமுடியை காதினோரம் ஒதுக்கிவிட்டு மெல்லமாக கேட்டு நெற்றியில் மென் முத்தம் வைக்க மேலும் வேகமாக ஒன்றினால் ஆனவன் மார்பு சூட்டை தேடி. பெண் அவளின் சுவாசம் அவன் கழுத்தில் மோதி வறண்ட இதழ்கள் கழுத்தை உரச ஆண்மை திண்டாடி ஆட்டம் கண்டதும் ஆழ்ந்த மூச்செடுத்தான் ருத்ரன். ஓஹ், இது சரிப்பட்டு வராது, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுதான் எல்லாத்துக்கும் நல்லது என்று நினைத்தவனாய் அவளை விட்டு விலகப் போக அவனது விலகல் உணர்ந்து எங்கே தன்னை பிரிந்து சென்று விடுவானோ என பயந்து தவிப்பாக பாய்ந்து அவன் கழுத்தை கட்டிக்கொள்ள செய்வதறியாது திகைத்து விழித்தான். நள்ளிரவு 12 தாண்டி விட்டது. குயிலு குயிலு, பாவா இக்கடைதான், உன் பக்கத்துல இருக்கேன், பயப்படாதடி, நான் எங்கேயும் போல. அவள் காதில் ரகசியம் போல மெல்ல கூறி அவளது படபடப்பை குறைக்க முற்பட்டவன் அவள் முதுகை நீவி விட்டான் மென்மையாக. என்னை விட்டு எங்கேயும் போகாதே, என் கூடவே இருங்கோ, என் கூடவே இருங்கோண்ணா என்று உதடு நடுங்க சொன்னதையே சொல்லி பிதற்றிய பேதை மெல்ல மெல்ல சுய நினைவு எழுந்து கொண்டே வருவதை உணர்ந்த ருத்ரனின் இதய கூட்டில் உதிரம் உறைந்தது. குயிலு, கண்ண திறடி. அவள் கன்னத்தை பிடித்து உழுக்க பிதற்றல் கூட இல்லை அவளிடம். சுவாச காற்றும் உள்ளடங்கிக் கொண்டே செல்ல அவளது உள்ளங்கை உள்ளங்கால்களை எடுத்து மடியில் வைத்து பரபரவென தேய்த்து விட்டும் முன்பு போல அவளிடம் சீரான மூச்சு இல்லை என்று உணர்ந்து கொண்டவன் பெண் அவளது வறண்ட இதழில் இதழ் பதித்து மூச்சு வழங்கியபடியே அவள் ஆடை களைந்து திரைப்பட பணியில் சிக்கி முக்கி கற்கள் போல தேகத்தோடு தேகத்தை இணைத்து சூட்டை தணித்து கற்பாறை மனதுடன் அவளோடு தன்னை பின்னி பிணைத்து கொண்டான் ருத்ரங்கன்.
இப்படி ஒரு சூழல் தன்னவளோடு ஏற்படும் என்று கனவிலும் நினைத்ததில்லை அவன். முத்தம் வேண்டும், மொத்தமும் வேண்டாம் என்ற எண்ணத்தில் தானே இத்தனை நாளும் தன்னை ஏக்கம் நிறைந்த விழிகளோடு தன்னையே பார்வையால் மொய்த்தவளை விடுத்து தள்ளி இருந்தது. இன்று அவளுக்காகவே அனைத்து காரியங்களையும் பதட்டமாக செய்து முடித்து பெண்மையின் பெட்டகத்தில் தன் உயிர் நீரை சேர்த்து ஓய்ந்து போய் மூச்சு வாங்க படுத்திருந்தவன் மார்பில் சீரான மூச்சுடன் சற்றே தெளிந்த முகத்துடன் காய்ச்சல் குறைந்து ஆழ்ந்த நித்திரையில் இருந்த குழந்தை முகக்குயிலை ஆழ்ந்த பார்வையோடு உறங்காமல் பார்த்து கிடந்தான் ருத்ரன். அத்தியாயம் 34. விடிய விடிய வெளுத்து வாங்கிய அடைமழையின் குளுமையில் ஜோடி புறாக்கள் இரண்டும் ஆனந்த நீரில் மூழ்கி இணை சேர்ந்து ஓய்ந்து உறங்கிக் கொண்டிருந்தன. மண் வாசனையோடு சேர்த்து கீச்சு குயில்களின் சத்தங்களும் சங்கீதம் இசைக்க அந்த சத்தத்தில் மெதுவாக இமைகளை பிரிக்க முயன்றவளுக்கு இமைகள் மீது எதையோ பாரத்தை வைத்து அழுத்துவதைப் போன்று திறக்கவே சிரமமாக இருந்தது. கண்கள் மட்டுமல்ல, உடலும் கூட மிகுந்த வலியோடு பாரமும் கூடியதாய் உணரச் செய்ய எப்படியோ கண்களை சிமிட்டி மெல்ல திறந்தவள் முதலில் பார்த்தது கரத்தை மடக்கி முகத்தை மறைத்ததைப் போல வைத்து கண்மூடி படுத்திருந்த கணவனைத்தான். முன்பெல்லாம் அவன் அருகில் இருந்தாலே எரிச்சல் மூண்டும். அதிலும் அவளது பூ இதழுக்கு இடைவேளையே இல்லாமல் கடித்து உண்ணும் போது பெண்ணாக பிறந்ததே பாவம் என்று கூட பல சமயங்களில் அழுது கரைந்திருக்கிறாள். ஆனால் தற்போது அவனது சிறிது கால விலகலும் பார்வை தீண்டாமல் சென்ற நாட்களும் எத்தனை வேதனையாக சென்றது அவளுக்கு. இன்றோ அமைதியாக தன் அருகில் படுத்திருக்கும் கணவனைக் கண்டு இதயம் குதூகலித்தவளாய் மெல்லிய புன்னகை இதழில் அரும்பியது. அவன் மார்பில் புதைந்திருந்த முகத்தை நகர்த்த மனமே இல்லை. அப்படி இனித்தது கணவனின் நெஞ்சுக்கூட்டின் சுகம். எப்போ வந்தேள்? இமை குடைகள் இமைகள் உருளுவதைக் கண்டே அவன் உறங்கவில்லை என்று அறிந்து கொண்டாள். உங்களைத்தான் கேட்கிறேன், எப்போ வந்தேள்? அவன் மார்பில் மெல்ல தட்டி உரிமையாய் கேட்டவளின் குரலில் காய்ச்சலின் சோர்வு சிறிது இருக்கவே செய்தது. விதி எக்கட வரணும்னு அதான் வந்தேன். நான் வர்றது உனக்கு கஷ்டமா இருந்தா சொல்லு, உன் கண்ணிலே படாம எங்கேயாவது போயிடுறேன். அதிரும் குரலில் கடுமையாக மொழிய, ஏன் இந்த கோபம் ஒன்றும் புரியாமல் திகைத்து விழித்தாள் குழலி. இதற்கு மேலும் இவனிடம் வாயை கொடுப்பது சரியில்லை என எண்ணியவளாய் அடித்து போட்டதை போன்ற வலியோடு உடலை அசைக்க முடியாமல் எழுந்து அமர்ந்தவளின் மேனியில் இருந்து சர்ரென சரிந்து விழுந்த போர்வை திரையில் தங்க விக்கிரக மேனி அப்பட்டமாக மின்னியதைக் கண்டு அதிர்ச்சியில் இதயமே நின்று போனது. எப்படி எப்படி தன் மேனியை உறவாடிய ஆடைகள் காணாமல் போனது? கண்கள் படபடத்து சட்டென தன் கணவனை பார்த்தாள். இடுப்பு வரை இருந்த போர்வை அவள் எழுந்து அமர்கையில் அவனது இடையிலிருந்து விலகி ஆண்மையின் பொக்கிஷம் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் உறங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு மூர்ச்சையாகினாள் பாவை. ஐயோ பெருமாளே! தலையில் அடித்து கொண்டு கதறியவளை தலையை லேசாக திருப்பி அலட்சியமாக பார்த்த ருத்ரன் மீண்டும் கரத்தை தூக்கி நெற்றியில் வைத்து முகத்தை மறைத்தாற் போல கண்களை மூடிக்கொண்டான். கடைசில உங்க புத்தியை காட்டிட்டேலே, என் மானமே பறிபெடுத்து இப்ப உங்களுக்கு நிம்மதியா என அழுகையோடும் கோபத்தோடும் வேதனையாக புலம்பியவளை சமாதானம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் ருத்ரனின் எண்ணத்தில் சிறிதும் இல்லை. மாறாக இரவு நடந்த விஷயத்தை இனி எப்போதும் தன்னவளிடம் தொடரவே கூடாது என்ற தீர்க்கம்தான் நெஞ்சு நிறைய நிறைந்து இருந்தது. என் வாழ்க்கையை நாசம் செஞ்சுட்டு எப்படி உங்களால எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்க முடியாது? கண்ணீரில் முகம் சிவந்து போனாள் குழலி. ஆனால் அவனிடம்தான் எந்த ஒரு பிரதிபலிப்பும் இல்லை. தன் நிலை எண்ணி எத்தனை நேரம் அழுகையில் கரைந்தாலோ. சிறிது நேரங்கள் கடந்த பிறகு பதட்டத்தில் இருந்தவளின் நினைவில் மெல்ல மெல்ல இரவு நடந்த அனைத்தும் காட்சிகளாக தோன்றி மறைய, ஒவ்வொரு காட்சிகளுக்கும் ஒவ்வொரு வகையான முக பாவனைகள் பெண் முகத்தில் தோன்றி கண்ணீரில் மூழ்கியது கண்கள். அப்போ என் மேலதான் தவறா? தலையை பிடித்து கொண்டு அமர்ந்தவளின் முகம் திக் பிரமை பிடித்ததை போல காட்சி அளித்தது. குயிலு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். உனக்கு காய்ச்சல்னு தெரிஞ்சதும் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்கணும். அதை விட்டுட்டு உன்னை வீட்டுல வச்சிருந்து மூச்சு நின்று போற அளவுக்கு அஜாக்கிரதையா இருந்திருக்கேன். எனக்காக கண்ணை திரடி குயிலு. அவளது கால்களை மடியில் வைத்து பரபரவென தேய்த்து விட்டவனின் முரட்டு குரல் கனிந்து படபடப்பாக வந்ததை ஆழ்ந்த மயக்கத்திலும் அவள் செவிகள் இதமாக நிறைத்தது. குயிலு, உன் பாவா உன் பக்கத்துலதான் இருக்கேன், எங்கேயும் போலடி. தயவு செஞ்சு கண்ணை திரையேன். நீ இப்படி கண்மூடி இருக்கிறத பார்த்து என் நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்கு. எதற்கும் கலங்காத அவனின் குரல் தனக்கே தனக்காக மட்டும் தழுதழுத்து போனதை எண்ணி மயக்கத்திலும் மனதுக்குள் மத்தாப்புதான். அந்த மகிழ்ச்சியின் எண்ணமே கண்ணை திறக்க நினைத்தாலும் முடியாமல் போக மயக்கத்தில் திணறிக் கொண்டிருந்த அவளின் இதழில் இதமாக இதழ் பதித்து அவன் சுவாசத்தை வழங்க நன்றாக அவன் மூச்சை தன்னுள் நிறைத்து கொண்டவளாய் மன்னவனின் மடி சேர்ந்தாள் மங்கை. ஆள்தான் பார்க்க அத்துணை முரடு. தேகச்சூட்டை இதமாக அவளுள் கலந்து மிருதுவாக தன்னை கையாண்ட விதம். என்னடா இது, நான் என்ன குழந்தையா? இவ்வளோ மென்மையா தடவி கொடுக்கிற? என் கண்ணுல தண்ணி வர அளவுக்கு உன் அசுர வேகம் என்ன திணறடிக்க வேண்டாமா? என்னை விட்டுடுன்னு நான் சினுங்களாக உங்ககிட்ட கோச்சுண்டு கெஞ்சுற அளவுக்கு இன்பத்துல மூச்சு முட்டை வைக்க வேண்டாமா? இது என்ன ஆட்டுக்குட்டியை தடவுற மாதிரி ஏன்னா அந்த அளவுக்கு மென்மையா கையாளுற? இன்னைக்கு வலிக்க கூடாதுன்னு தானே?
நேக்கு தெரியும்டா என் முரட்டு புருஷா, ஆனாலும் உன்னோட இந்த மென்மையான தீண்டல் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்காக துடிக்கிற உன்னையோ பெண் மேனியில் ஒவ்வொரு முறையும் உரசி அனல் மூட்டும் மன்னவனின் கட்டு மேனியின் அசைவுகளை உணர்வு பூர்வமாக உணர்ந்து அனலான இன்பத்தில் மூழ்கி திளைத்தது அவள் பெண்மை. மென்மையில் அவன் முரட்டு முகம் பதிகையில், கஞ்சனே எல்லாம் உனக்கு தாண்டா மக்கு புருஷா, தாராளமா இஷ்டம் போல அள்ளி எடுத்துக்கோ என்று தானாக நெஞ்சம் எழும்பி அவனது தாகத்தை தீர்க்க உதவ, மடையனுக்கு பெண்ணவளது தவிப்பு புரியாமல் காட்டு வழி பாதையில் உள்ள குளுமைக்கு தீ மூட்டி வெப்பத்தை கொடுப்பதிலேயே முனைப்பாக இருக்க, பெண் நெஞ்சம் கணவனின் எச்சில் சுகம் கேட்டு ஏங்கி புடைத்தது. குயிலு, என் தங்கமே, நீ இப்படி அசைவே இல்லாம படுத்திருக்கிறது என் நெஞ்ச கூறு போடுதுடி. உன் நினைவில்லாம உனக்குள்ள நான் இணைறது என் ஆண்மைக்கே அவமானத்தை கொடுக்குது. இதுக்கு மேல என்னை சோதிக்காம கண்ணை திறந்துடுடி. குட்டி குட்டி இடைவிடாத முத்தங்கள் அவளது முகம் முழுக்க வைத்து பெண் மேனியை மிருதுவாக கையாள மயக்கத்திலும் அவன் பால் மயங்கியது மனம். ஓரளவுக்கு அவளது உடல் வெப்பமும் சுவாசமும் இயல்புக்கு வந்ததை உணர்ந்த ருத்ரன் முதல் முறையாக கொண்ட ஆண்மையின் தாக்கத்தில் கொதித்து போய் சிவந்து கன்றிய பெண்மையின் பொக்கிஷ பேழையில் இதமாக மருத்துவம் செய்தான் அக்னி கண்ணன். கடைசியில் அவளை நெஞ்சில் கிடத்தி தட்டி கொடுத்தபடியே அயர்வை போக்கியவன் செயல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நினைவுக்கு வந்ததும் நடந்த அனைத்திற்கும் தாம் தான் காரணமா மனதில் எண்ணிய குழலி கணவனை பார்த்து தர்ம சங்கடமாக சொட்டும் கண்ணீரோடு இதழ் கடித்தாள். அவனிடம் எதுவும் அதற்கு மேலும் பேசவில்லை அவள். தவறு தன் மீது இருப்பது அறியாமல் ஏற்கனவே நிறைய பேசி அவன் மனதை நோகடித்தாயிற்று. இனியும் இயல்பாக பேசப்போய் வார்த்தையில் கடுமையை காட்டினால் தற்போது இருக்கும் மனநிலையில் தன் மனம் தாங்காது என்று எண்ணி அமைதியாக போர்வையில் சுருண்டவளை கடைக்கண்ணால் பார்த்த ருத்ரன் ஆழ்ந்த மூச்செடுத்தான். குயிலு, நேரத்தோட சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போகணும், போயிட்டு முகம் கை காலை கழுவிட்டு வா என்றவனின் கடுமையில் மெல்லிய பாவை திடுக்கிட்டு போனாள். சும்மா சும்மா எல்லாத்துக்கும் பயந்துகிட்டே இருந்த எப்படிடி? இன்னும் எவ்வளவோ இருக்கு வாழ்க்கை. ஒவ்வொரு பிரச்சனையிலையும் தைரியமா ஹேண்டில் பண்ண கத்துக்கோ, அதான் உனக்கு நல்லது என்று அழுத்தமாக சொன்னவன் அவளையே பார்த்திருக்க அவளும் அவனைத்தான் மௌனமாக பார்த்தாள். என்ன பார்த்துக்கிட்டே இருக்க, போ என்று கண்களால் குளியலறை நோக்கி காட்டினான். தூக்கின் போங்கோ. மார்பு வரை சுற்றிய போர்வையோடு இரண்டு கைகளையும் குழந்தை போல விரித்து காட்டிட மனைவியின் செயலில் ஆண் மனம் உருகியது. என்னடி இவ்வளோ நேரமும் உன்னை கெடுத்துட்டேன்னு அழுது வடிஞ்சிட்டு இருந்த, இப்ப என்னடானா தூக்க சொல்லி கை நீட்டுற, என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? கீழ் உதட்டை மடக்கி கடித்து அவளிடம் எகிரியவனை சலனமற்று பார்த்தவள் பட்டென சொன்ன வார்த்தையில் கற்பாறை இதயமே தடுமாறி நின்றது.
என்னடி கேட்கலையா? உங்களைத்தான் என் மனசு முழுக்க நினைச்சுட்டு இருக்கேன் மிஸ்டர் ருத்ரங்கன். நெருங்கி வந்து அவன் கழுத்தை கட்டி கொள்ள மனைவியின் இத்தகைய சொல் ஜிவ்வென உடல் முழுவதையும் மின்சாரம் போல தாக்கியது. எப்படி திடீர்னு? நேனுதான் கொலகாரனாச்சே, பொய் உரைக்கிறாளோ நம்ப முடியாமல் கேட்டான். இப்பவும் என் கண்ணுக்கு நீங்க கொலகாரன்தான். ஆனாலும் என் மனசுக்கு உங்களை பிடிக்கிறதே. உங்களுக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு ஒவ்வொரு நாளும் மனசை அடிச்சுக்கிறது. உங்களை பக்கத்துல வச்சு பார்த்துட்டே இருக்கணும்னு புதுசா தோன்றது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவன் மார்பில் மஞ்சமாகி அப்பாவியாக கேட்டவளை அள்ளி அணைத்து முத்தாட பரபரத்த கரங்களை கடினப்பட்டு அடக்கி கொண்டான் ருத்ரன். அன்னைக்கு என்னவோ என்னைக்கும் உன் மனசுக்குள்ள எனக்கு இடமில்ல, தாலி கட்டினதால வாழ துணிஞ்சேன்னு சொன்ன, இன்னைக்கு என்ன மாத்தி மாத்தி மென்டல் மாதிரி பேசுற? உண்மையாகவே அவனுக்கும் புரியாமல் தான் கேட்டான். எப்படி வந்தது திடீரென்று இந்த மாற்றம்? கோபத்துல ஆத்துக்காரி ஆயிரம் பேசுவா, அதையெல்லாம் அந்தந்த நேரமே மறந்துடணும். அதான் நல்ல ஆம்படையானுக்கு அழகு என்றவளின் கொங்கைகள் அவன் நெஞ்சை அழுத்த மார்பில் ஒய்யாரமாக கை ஊன்றி மறு கையால் அவன் தாடியை இழுத்து கன்னத்தை கிள்ளி ஆட்டியவளை தன்னையும் அறியாது உதட்டில் தவழ்ந்த புன்னகையை அவள் அறியாது மறைத்தான் கள்ளன். உடம்பு என்னவோ பண்றது, விலகி போய் ட்ரெஸ்ஸை மாத்திடி, அதுக்குள்ள கஞ்சி வைக்கிறேன், சாப்பிட்டு டாக்டரை பார்க்க போலாம். தோல் அகற்றிய வாழைப்பழமாய் அவன் மேனியெங்கும் வழவழவென ஊறிய பெண்ணவளை அணைக்கவும் முடியாமல் விளக்கவும் முடியாமல் திண்டாடி போனான் ருத்ரன். ஏன்னா என்ன பண்றது உடம்புக்கு என்று கேட்டவளின் இதழ்கள் அவன் மார்பை தீண்டி ஷாக் அடித்தது. அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. மனைவியின் நெருக்கம் நெருப்பாய் சுட தாடை இறுக பற்களை கடித்து கொண்டான். அப்போ செய்முறை விளக்கம் கொடுங்கோன்னா? அவளது குழைவான பேச்சில் தாபம் கூடியது. ஏய், உடம்புக்கு முடியலேன்னு பாக்குறேன், இல்ல கொஞ்சம் கொலவர வாயை அடிச்சு உடைச்சிருப்பேன், ஒழுங்கா எழுந்து போடி. ஆண்மையின் வீரியம் நட்டு கொண்டதும் எரிந்து விழுந்தான் அவளிடம். கொலை பண்ற ராசாவுக்கு என் உடம்ப பத்தின கவலையெல்லாம் இருக்கா என்ன? எனக்கு ஒண்ணு உங்களை கொஞ்சிண்டே இருக்கணும்னு ஆசையெல்லாம் இல்ல. பாத்ரூம் வர எழுந்து நடக்க உடம்புல தெம்பில்ல, அதான் தூக்கின்னு போய் சொன்னேன். முடியாதுன்னா விட்டுடுங்கோ, கீழே விழுந்து வாரினாலும் பரவாயில்ல, நானே எப்படியாவது தட்டு தடுமாறி போய் சேர்ந்துடுறேன். நொடியில் மூக்கின் மேலே கோபம் கொண்டு தன்னை விட்டு விலகிய வண்ண மலரை கையில் ஏந்தி இருந்தான். உடம்புல வெறும் தெம்பு மட்டுமா இல்ல? அவள் செவிப்பட முணுமுணுத்து பார்வையால் அவளை கொத்தி தின்றவனை கண்டு நாணத்தில் துடித்து சிவந்தாள் குழலி. போர்வை கட்டில் மீதே பத்திரமாக தஞ்சம் கொண்டிருக்க கணவனின் கையில் குழந்தையாய் தவழ்ந்தவளின் முகம் செவ்வானை தோற்கடித்தது. இந்த முரட்டு பீசிடம் வெட்கத்தை பார்த்தால் திடமாக அவனோடு வாழ முடிந்திடுமா?
அதிலும் அவன் பார்த்து சுகம் கண்ட உடல்தானே என்ற எண்ணம் அவளுக்கு. குளிக்க வேண்டாம், முகத்தை மட்டும் அலம்பிக்கோ, மாத்திரை போட்டு உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு குளிக்கலாம் என்று மெதுவாக குளியல் அறையில் நிறுத்தியவனை அப்போதுதான் அவளும் முழுமையாக பார்த்தாள். அவள் எப்படி இருக்கிறாளோ அதே நிலையில்தான் அவனும். நேரில் தெளிவாக கண்டதும் வெட்கம் பிடுங்கியது. அதிலும் விரைப்பாக நின்ற கூர் கொம்பு அவள் கண்களை நிறைக்க, வைத்த கண் வாங்காமல் பார்க்கும் மனைவியை கண்டு ஆனானப்பட்ட ஆண்மகனுக்கே வெட்கத்தில் நிற்க முடியாமல் கால்கள் தள்ளாடியது.